மதுரை சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் மீது மோட்டார் மூலம் தண்ணீர் பீய்ச்சி அடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கள்ளழகர் எழுந்தருளின் போது கள்ளழகர் மீது தண்ணீரை பீய்ச்சி அடிப்பது வழக்கமாக ஒன்றாக இருக்கப்படும் நிலையில் பாரம்பரிய முறைப்படி மட்டுமே தண்ணீர் பீய்ச்சி அடிக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற கிளை தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இந்த பாரம்பரிய முறைப்படியும் தற்போது விதிக்கப்பட்ட தடை குறித்தும் கூடுதல் விவரங்கள் என்ன சல்மான்?
உலக புகழ்பெற்ற மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் பொழுது இந்த தண்ணீர் பீய்ச்சி அடிப்பது என்பது ஒவ்வொரு பக்தர்களுடைய நேர்த்திக்கடனாக இருக்கும். கள்ளழகர் எதிர் சேவையின் பொழுது அவர்கள் பாரம்பரியமாக ஆட்டுத்தோலை பயன்படுத்தி தோல் பைகளில் அந்த நறுமண நீரை நிரப்பி அதன் மூலமாக அவர்கள் கள்ளழகர் மீது அதனை தெளிப்பார்கள். இந்த முறை என்பது கடந்த சில ஆண்டுகளாக மாறி அந்த ஐதீகத்தை மீறி பிரஷர் அதிகம் இருக்கக்கூடிய விசை பம்புகளை பயன்படுத்தி அதில் பல்வேறு வண்ணங்களை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் கலந்த அந்த தண்ணீரை பீய்ச்சி அடிப்பதால் அந்த கள்ளழகர் சுவாமியுடைய தங்க குதிரை வாகனம் மற்றும் சுவாமியினுடைய விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த பீய்ச்சி அடிக்கக்கூடிய வேதிப்பொருள் கலந்த அந்த நீரானது அங்கு வரக்கூடிய பெண்கள், அதே போன்று சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள், முதியவர்கள், அதே போன்று பணியாளர்கள் மீதும் படுவதால் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை உள்ளது. எனவே இந்த போன்ற பிரஷர் பம்புகள் மூலமாக அந்த தண்ணீரை பீய்ச்சி அடிப்பதற்கு தடை விதிக்க கோரி மதுரையைச் சேர்ந்த நாகராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் உத்தரவிட்டிருந்தார். இந்த மனுவானது ஜி.ஆர். சுவாமி நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். கள்ளழகர் வேடமணிந்து தண்ணீர் பீய்ச்சி அடிப்பது என்பது நடந்து வருகிறது. தற்பொழுது இது பெண்கள், குழந்தைகள் மீது ஒரு சில இளைஞர்கள் தவறாக வேண்டுமென்றே அடித்து துன்புறுத்தி வருகின்றனர். இது போன்ற துன்புறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பது சட்டத்தின் கடமையாக உள்ளது எனவும், எனவே இனி இந்த விவகாரம் ஒழுங்குபடுத்த வேண்டும். பாரம்பரிய உடை அணிந்து தண்ணீர் பீய்ச்சி அடிப்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். அதுவும் அவர்களின் முன் அனுமதி பெற்றோர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் எனவும், கள்ளழகர் மலையிலிருந்து இறங்கி வரும் வழிகளில் எங்குமே தண்ணீர் பீய்ச்சி அடிக்க அனுமதிக்க கூடாது எனவும், ஆற்றில் இறங்கும் போது மட்டுமே தண்ணீர் பீய்ச்சி அடிப்பதை மாவட்ட நிர்வாகம் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்ட நீதிபதிகள் பெண்கள், குழந்தைகள், முதியோர் மீது தண்ணீர் பீய்ச்சி அடிப்பதை காவல்துறையினர் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது எனவும், எனவே இந்த விதிகளை முறையாக பின்பற்ற மதுரை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக மதுரை மாநகர காவல் ஆணையர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும், இந்த உத்தரவு இந்த வருடத்திற்கு மட்டுமல்லாமல் இனி எதிர்காலங்களில் வரக்கூடிய இந்த விழாக்களின் போது இந்த உத்தரவை முறையாக பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார். கள்ளழகர் திருக்கோவிலை பொறுத்த மட்டிலும் அழகர் எதிர் சேவை தொடங்கி வைகை ஆற்றில் எழுந்தருளும் அந்த நிகழ்வு வரைக்குமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இது போன்ற பாரம்பரிய முறைப்படி நடந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த பிரஷர் பம்புகளை பயன்படுத்தி அதிக அளவிற்கு பெண்கள் மற்றும் முதியோர்கள் மீது இவர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடிப்பதால் பல்வேறு ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள், விபத்துகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் கூட ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற கிளையானது பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவு என்பது இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து திருவிழாக்களிலும் இதுபோன்ற கள்ளழகர் திருவிழாக்களிலும் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் எனவும், குறிப்பாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய அந்த பகுதியில் மட்டுமே பாரம்பரிய முறைப்படி தண்ணீரை பீய்ச்சி அடிப்பதற்கான அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கூட மாவட்ட நிர்வாகத்திற்கு நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சூர்யா.
தற்போதைய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சல்மான்.